ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. உன்னை நீ அறிந்து கொள்வது எப்படி? ஸ்ரீ சுவாமி சச்சிதானந்தா. அத்தியாயம் ஒன்பது. யார் உண்மையான குரு? நம்முடைய மனம் போதுமான அளவு தெளிவாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் அதுவே நமக்கு குருவாக இருந்து வழிகாட்டும். நம் மனதில் நமக்கு முழு நம்பிக்கை இருந்தால் நம் சந்தேகங்களையெல்லாம் நம் மனமே தீர்த்து வைக்கும். நமக்கு நல்ல வழியையும் காட்டும். நம் மனத்தின் ஆணைப்படியே நாம் நடக்கவும் செய்யலாம். எந்த வகையில் பார்த்தாலும் உண்மையான குரு வெளியில் இல்லை, நம் உள்ளேயேதான் இருக்கிறார். நம் உள்ளிலிருந்து நமக்கு தெளிவான விளக்கங்கள் கிடைக்கின்ற வரையில் அவ்வப்போது நமக்கு ஏற்படும் சந்தேகங்களை அதில் அனுபவம் உள்ள யாரிடமாவது கேட்டு தெரிந்து கொள்ளலாம். நம் சந்தேகங்களுக்கு விளக்கம் தரக்கூடிய புத்தகங்களை படித்தும் நம் சந்தேகங்களை தீர்த்து கொள்ளலாம். இவ்வாறு நம்மை நாம் தயாராக்கி கொண்டவுடன் நமக்கு ஏற்ற ஒரு ஆசிரியரை இறைவன் நம்மிடம் அனுப்பி வைப்பார். மாணவர் தயாராக இருந்தால் ஆசிரியர் தானே வந்து விடுகிறார். அப்படி வரும் குரு ஆணாகவும் இருக்கலாம், பெண்ணாகவும் இருக்கலாம். அவர் நம் சந்தேகங்களுக்கு போதுமான விளக்கம் தருபவராக இருப்பார். குரு என்ற சொல்லில் இரண்டு எழுத்துக்கள் இருக்கின்றன. கு என்பது இருட்டையும் அறியாமையையும் குறிக்கும். ரு என்பது அவற்றை நீக்கும் வெளிச்சத்தையும் அறிவையும் குறிக்கும். குரு என்பவர் நம் அறிவை தூண்டி விடுபவர், இருட்டில் இருந்து நம்மை வெளிச்சத்துக்கு அழைத்து வருபவர். குரு என்றால் பொதுவாக ஆசிரியர் என்பதே பொருள். எல்லா தீர்க்க தரிசிகளும் நம்முடைய குருமார்கள்தான். இறைவனே நமக்கு குருவாக தோன்றி வழிகாட்டி வருகிறார். குருவின் வெளி தோற்றத்தையோ அவருடைய தூள உடலையோ குரு என்று சொல்லக்கூடாது. அவர் உடலுக்குள் இருந்து அவரை இயக்குகின்ற தெய்வ சக்தியைத்தான் குரு என்று சொல்ல வேண்டும். என் குரு அழகான முகத்தை உடையவர், வழுக்கு தலையை உடையவர், தாடி வைத்திருப்பவர் என்று சொல்வோமானால் நாம் குருவின் தோற்றத்தையும் அவர் தூள உடம்பையும் தான் குறிப்பிடுகிறோம். தாடிதான் குருவிற்கு உரிய தகுதி என்றால் எல்லா ஆடுகளுமே குருவாகிவிடும். காரணம், அவர்களுக்கு நீளமான தாடிகள் இருக்கின்றன. குரு என்பது அவருடைய தோற்றத்தையோ தூள உடலையோ குறிப்பது அல்ல. அவர் உள்ளே இருந்து வெளிப்படுகின்ற அறிவின் தெளிவையே குறிக்கிறது. அதுதான் தெய்வீக ஆற்றல். ஒரு குரு நல்ல விளக்கத்தை கொடுப்பவராகவும் இருப்பார், நல்ல விளக்கத்தை அடைபவராகவும் இருப்பார். தெய்வத்தின் ஆற்றல் அவர் உள்ளிருந்து எழுந்து அவரை இயக்கி கொண்டிருக்கிறது.
அதனால் அவரிடமிருந்து நாம் அருள் விளக்கத்தை பெறுகிறோம். நம் உள் இருந்து நம்மை இயக்கி கொண்டிருக்கும் சக்தியின் அளவை அவர் அறிந்து கொள்கிறார். அதை கொண்டு நமக்கு வேண்டியதை அவரால் கொடுக்க முடிகிறது. இதனால் தான் நாம் அவரை நம் வழிகாட்டியாக கொள்கிறோம். மனித வடிவத்தில் இருக்கும் எந்த குருவும் நம்முடைய குறிக்கோளை நோக்கி நம்மை அழைத்து சென்றுவிட முடியாது. நாம் செல்ல வேண்டிய வழியை மட்டும்தான் அவரால் காட்ட முடியும். நாம் தான் அந்த வழியில் நடக்க வேண்டும். நம் பசியை தீர்த்து கொள்வதற்கு நாம் தான் சாப்பிட்டு ஆக வேண்டும். ஒருவர் பசிக்காக இன்னொருவர் உண்ண முடியாது. அப்படி உண்பதன் மூலமாக இன்னொருவர் பசியை நீக்கிவிடவும் முடியாது. பசியை போக்கிக் கொள்வதற்கு வேண்டிய உணவு எங்கே இருக்கிறது என்பதை வேண்டுமானால் குரு நமக்கு காண்பிக்கலாம். அருள் அனுபவம் பெற்ற ஒரு குரு நம்மிடம் இருந்து உண்மையான முயற்சியை தான் எதிர்பார்ப்பார். வேறு எதையும் அவர் நம்மிடமிருந்து எதிர்பார்க்க மாட்டார். மனப்பூர்வமாக நாம் அவரிடம் எதை கேட்டாலும் அதை கொடுப்பார். தாம் கொடுப்பதை நாம் பயன்படுத்தி ஆக வேண்டும் என்று அவர் ஒருபோதும் நம்மை கட்டாயப்படுத்த மாட்டார். அதோ ஒரு உணவு விடுதி இருக்கிறது என்று நமக்கு காண்பிப்பார். அந்த உணவு விடுதிக்கு சென்று சாப்பிடுவது நம்முடைய விருப்பம். அங்கு சென்று நாம் சாப்பிடாவிட்டால் அதற்காக அவர் சிறிதும் வருத்தப்பட மாட்டார். சில சமயங்களில் குரு சொன்னபடி நாம் நடக்கவில்லை என்றால் குரு நம்மை சபித்து விடுவார் என்று சிலர் எண்ணுகிறார்கள். உண்மையான எந்த ஆசிரியரும் நம்மை சபிக்க மாட்டார். நமக்கு வழிகாட்டுவது மட்டுமே அவருடைய வேலை. ஒருவரை குருவாக ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பதும் நம்முடைய உரிமை. நான் உனக்கு குருவாக இருக்கப் போகிறேன் என்று எந்த உண்மையான குருவும் யாரிடமும் சொல்லிக் கொள்ள மாட்டார். இன்னும் கற்றுக்கொள்ள வேண்டும், இன்னும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆவலுடனும் உணர்வுடனும் இருப்பவர்தான் உண்மையான குரு. ஒரு உண்மையான குரு எந்த சமயத்திலும் தம்மை குரு என்று சொல்லிக் கொள்வதற்குள் முன் வரமாட்டார். அப்படியானால் உண்மையான குருவை நாம் எப்படி தெரிந்து கொள்வது? நான் உனக்கு கற்றுக் கொடுக்கிறேன் என்று சொல்லி கொண்டு எந்த குருவும் நம்மிடம் வரமாட்டார். அவர் நம் உள்ளத்தை கவரும்படியான மிக புனிதமான வாழ்க்கையை நடத்தி கொண்டு இருப்பார். அவருடைய வாழ்க்கையை பார்த்தே நாம் நமக்கு வேண்டியவற்றை அவரிடம் கற்றுக்கொள்ள வேண்டும். ஒருவர் போற்றுவதையோ தூற்றுவதையோ சிறிதும் பொருட்படுத்தாமல் தம்மை முழுமையாக உயிர் பணிக்கு அர்ப்பணித்து கொண்டிருப்பவர்தான் உண்மையான குரு. அவர்தான் ஒரு தூய்மையான ஞானி. அவர் பெயரையோ புகழையோ பொருளையோ விரும்ப மாட்டார். நிலையான ஞான வளர்ச்சியே அவருடைய குறிக்கோளாக இருக்கும். அவர் குறிக்கோளிலிருந்து அவரை யாராலும் மாற்றிவிட முடியாது. இன்பங்களோ துன்பங்களோ லாபமோ நஷ்டமோ அவரை பாதிக்காது.
அவர் தம்முடைய குறிக்கோளுக்காகவே வாழ்ந்து வருபவர். தம்முடைய போதனைகளை அவர் நம்மீது ஒருபோதும் திணிப்பதற்கு முயல மாட்டார். நம் கதவை தட்டி அவர் அழைக்க மாட்டார். தாம் எழுதிய நூல்களை படிக்கும்படி நம்மை தூண்டவும் மாட்டார். நாம் தான் அவரிடம் செல்ல வேண்டும். நம்முடைய ஆர்வத்தையும் உறுதியையும் அவருக்கு தெளிவாக தெரிவிக்க வேண்டும். குரு பேராசைக்காரர் அல்ல. அவர் எந்த பொருளையும் விரும்பி அலைபவர் அல்ல. தன்னலத்துக்காக வாழ்பவரும் அல்ல. மற்றவர்கள் நல்வாழ்வுக்காகவே தம்மை அர்ப்பணித்துக் கொண்டிருப்பவர். எப்போதும் அமைதியுடன் இருப்பவர். சம நோக்குடன் எல்லாவற்றையும் பார்ப்பவர். சில சமயங்களில் கொடிய சிந்தை உடையவர் போலவும் காட்சி அளிப்பார். சற்று கோபம் உடையவர் போலவும் அமைதியை இழந்தவர் போலவும் தோற்றம் அளிப்பார். இப்படிப்பட்ட இயல்பை உடையவர்களிடம் நமக்கு நம்பிக்கை ஏற்படாமல் இருக்கலாம். ஏன் அவர் அப்படி நடந்து கொள்கிறார் என்று நமக்கு புரிவதில்லை. அதனால் அவரிடம் நமக்கு நம்பிக்கை ஏற்படுவதில்லை. மற்றவர்களின் நலத்தை கருதி அவர் அப்படி நடந்து கொள்கிறார். வைர வியாபாரிகளுக்கு தானே வைரத்தின் மதிப்பு தெரியும். ஒரு உண்மையான குருவிடம் நம்பிக்கை வைக்க வேண்டுமானால் நாமும் ஓரளவுக்கு குருவாகவே மாறியாக வேண்டும். நம்மை பற்றிய உண்மைகளை எவ்வளவு தூரம் அவருக்கு தெரிவிக்கிறோமோ அவ்வளவு தூரம் அவர் நம்மிடம் உண்மையாக இருப்பார். ஒரு ஆசிரியரை தேர்ந்தெடுப்பதில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். தேர்ந்தெடுத்த ஆசிரியரிடம் எச்சரிக்கையாகவும் நடந்து கொள்ள வேண்டும். என்னிடம் வரும் மாணவர்களை நான் எப்போது நம்புகிறேன் தெரியுமா? அவர்கள் மிகுந்த எச்சரிக்கையுடனும் நம்பிக்கையுடனும் என்னிடம் நெருங்கி பழகும் போதுதான் அவர்களை நம்புகிறேன். எப்படி பார்த்தாலும் மாணவருக்கும் குருவுக்கும் இடையில் நடைபெறும் ஒரு பெரும் மணம்தான் இது. குரு சீடர்களின் இதயங்கள் ஒன்றுபடும் போது அதை பெருமணம் என்று சொல்ல வேண்டும். வெறும் அறிவை மட்டும் பயன்படுத்தி குருவை கண்டுகொள்ள முடியாது. நம் உள் உணர்வு சொல்வதையும் நாம் ஆழ்ந்து கேட்க வேண்டும். நம் இதயத்தின் குரலை நாம் கூர்ந்து கேட்கும் போது நம்மிடம் நிலையான உணர்வும் இயற்கையான எழுச்சியும் ஏற்படுகின்றன. குருவின் கருணை நிறைந்த கண்களை நம்முடைய கண்கள் சந்திக்கும் போது அவைகள் பிரிய முடியாமல் தவிக்கின்றன. குருவின் ஆன்மீக அனுபவங்களை பெறுவதற்கு உண்மையில் நம் அறிவையும் ஓரளவு பயன்படுத்தித்தான் ஆக வேண்டும். ஒரு மரத்தை அதனுடைய கனிகளை கொண்டுதான் அறிய முடியும். ஒரு நல்ல வைத்தியரை பற்றியோ பல் வைத்தியரை பற்றியோ தெரிந்து கொள்வதற்கு அவர்களை பற்றி நம் நண்பர்களிடம் விசாரிக்கிறோம். பல் டாக்டர் எப்படி, நோயுற்ற பல்லை எடுப்பாரா அல்லது நல்ல பற்களையே எடுத்து விடுவாரா என்று கேட்கிறோம். அந்த டாக்டர் நல்லவர்தான், இருந்தாலும் கொஞ்சம் முசுடு என்று தெரிந்து கொண்டால் அவரிடம் செல்லும் போது எச்சரிக்கையுடன் இருப்போம். அந்த டாக்டரை பற்றிய சரியான விவரங்கள் கிடைக்கவில்லையானால் நாம் அவரிடம் செல்லவே விரும்புவதில்லை.
ஆன்மீக ஞானிகள் எப்போதும் ஆனந்தமாகவே இருப்பார்கள். ஆனந்தத்தை தேடிக்கொண்டு இருப்பவர்கள் ஆன்மீக சாதகர்கள். ஆன்மீக சாதகர்களுக்கு தாம் அனுபவித்த உண்மையை விளக்குபவர்தான் குரு. அவர் எப்போதும் இன்ப உணர்வுடனேயே இருப்பார். நிலையாகவும் தூய்மையாகவும் சிறிது மாற்றம் இல்லாமலும் இருப்பார். எல்லா பொருள்களுக்கும் அவர் நிலையான சாட்சியாக விளங்குவார். குரு யாருக்கும் ஒரு காசு கூட கொடுக்க மாட்டார். வாழ்க்கையில் தொடர்ந்து நிகழ்கின்ற காட்சிகளுக்கு அவர் சாட்சியாக மட்டுமே இருப்பார். அவர் காணும் காட்சியில் பிரபஞ்சம் முழுவதும் அடங்கியிருக்கும். இவ்வளவு அரிய குணங்களை உடையவராக அவர் இருப்பதால் அவரை யாரும் துல்லியமாக கணித்துவிட முடியாது. அவர் தூங்கிக் கொண்டிருக்கும் மீனை போல இருப்பார். அவர் கண்கள் திறந்தே இருக்கும். ஒருவரே எல்லாருக்கும் குருவாக இருக்க முடியாது. ஒரு குருவை நாம் தேர்ந்தெடுத்த பிறகு அவரை முழுமையாக நம்ப வேண்டும். நம்மிடம் இருக்கும் எல்லாவற்றையும் அவரிடம் அர்ப்பணித்து விட வேண்டும். இவ்வாறு செய்வது நம் நலனுக்காகத்தான். உண்மையான ஒரு குருவுக்கு உண்மையான சீடர்கள் மிக குறைவாகவே இருப்பார்கள். ஒரு ஆசிரியர் ஏராளமான மாணவர்களை விரும்பினால் அவர் உண்மையான ஆசிரியராக மாட்டார். அவர் செய்வது உண்மையான உபதேசமாகவும் இருக்க முடியாது. உபதேசத்தின் பெயரால் வியாபாரத்தை தான் நடத்தி வருகிறார் என்றே சொல்ல வேண்டும். உண்மையான குரு மாணவர்களின் நலனுக்கே முதலிடம் கொடுப்பார். எந்த வகையிலும் தம் மாணவர்களை அவர் கட்டுப்படுத்த மாட்டார். நீர் என் மாணவர், நீ இன்னொரு ஆசிரியரிடம் செல்லக்கூடாது, அப்படி சென்றால் நான் உன்னை சபித்து விடுவேன் என்று ஒரு ஆசிரியர் சொல்வாரானால் அவர் ஆசிரியராக இருப்பதற்கு சிறிதும் தகுதியல்லாதவர். எந்த விதமான யோசனையும் செய்யாமல் அவரிடமிருந்து உடனே விலகி விடுவது நல்லது. அவர் நிச்சயமாக உண்மையான குரு அல்ல. அவர் பணத்தை தேடி அலையும் ஒரு வியாபாரி. உண்மையான குரு நமக்கு முழு சுதந்திரத்தை கொடுப்பார். குருவிடம் நாம் நடந்து கொள்ளும் முறையில் ஏதேனும் குறைகள் இருந்தால் அவற்றை அவர் மிக பக்குவமாக நமக்கு தெரிவிப்பார். தம் மீது ஒரு மாணவருக்கு நம்பிக்கை இல்லை என்று அவருக்கு தெரிந்துவிட்டால் அவர் கவலைப்பட மாட்டார். அடுத்த கணமே மிகுந்த மகிழ்ச்சியுடன் அந்த மாணவரை வெளியில் அனுப்பி விடுவார். எந்த குருவிடமும் யாரும் பலவந்தமாக கட்டுப்பட்டு இருக்கக்கூடாது. மனப்பூர்வமாகவும் முழுமையாகவும் நம்மை அவருக்கு அர்ப்பணித்து விட வேண்டும். இவ்வாறு நம்மை குருவிடம் பரிபூரணமாக அர்ப்பணித்துக் கொள்வது அவருக்கு நாம் அடிமையாகி விடுவது அல்ல. ஒரு குருவிடம் மாணவராக இருக்க வேண்டுமானால் அவரிடம் நல்ல நண்பராக இருக்க வேண்டும், குழந்தையாக இருக்க வேண்டும், நம் நோயை தீர்த்து கொள்ள விரும்புகிற நோயாளராகவும் இருக்க வேண்டும். ஒரு குருவின் உபதேசங்களை புரிந்து கொள்வதற்கு அவருடன் கொஞ்ச காலமே இருந்தால் போதுமானது. மாத கணக்கிலோ ஆண்டு கணக்கிலோ அவருடன் இருக்க வேண்டியதில்லை. சுவையில்லாத உணவை ஆண்டு கணக்கில் சாப்பிட்டுக் கொண்டிருக்க வேண்டுமா? வேண்டியதில்லை. அது நமக்கு உரிய உணவு இல்லை என்பதை புரிந்து கொண்டவுடன் அதை ஒதுக்கி விடுவதுதான் அறிவுடைய செயலாகும். நமக்கு உரிய ஆசிரியர் யார் என்று நாம் தெரிந்து கொண்டு இருக்கலாம். ஆனால் அவர் நமக்கு உண்மையான குரு ஆக மாட்டார். உண்மையான குரு அவருடைய தோற்றமோ தோழ உடம்போ அல்ல என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும்.
அவர் உள்ளே இருக்கும் ஆன்ம ஒளிதான் உண்மையான குரு. அவர் வாழ்கின்ற முறைகளையும் அவரிடம் காணும் பரிபூரண அமைதியும் தான் நாம் அவரிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டியவைகளாகும். குரு இயேசுநாதராகவே இருக்கலாம். இருந்தாலும் அவருடைய தோற்றத்தையும் அவர் தூள உடலையும் வழிபடக்கூடாது. அவர் உயிர்த்தெழுந்த மாண்பும் அதில் விளங்கிய தெய்வீக ஒளியும் தான் நாம் குருவாக வழிபடத்தக்கவை. இவ்வாறு வழிபடுவதுதான் இறைவனை வழிபடுவதாகும். முதலில் கற்பனை உருவங்களும் அவற்றின் பெயர்களும் நம்மிடமிருந்து மறைந்துவிட வேண்டும். உருவமும் பெயரும் இல்லாத ஒன்றுதான் பரிபூரணத்துவம் பெற்ற குரு ஆவார். உருவங்களும் பெயர்களும் நம் மன உலகின் வெறும் பிரேமைகளே. பிரேமை நிறைந்த மனதை வென்றுவிட்டால் வெறும் உருவத்திலும் பெயரிலும் நமக்கு பற்று ஏற்படாது. எல்லாவற்றையும் கடந்து நிற்கும் போதுதான் உண்மையான இறை அனுபவம் கிடைக்கும். அந்த அனுபவம் வார்த்தைகளால் சொல்லி காட்டக்கூடிய அனுபவம் அல்ல. உருவத்தையும் பெயரையும் பற்றி நின்ற மனதுக்குத்தான் தன் அனுபவத்தை கூற முடியும். காரணம், உருவத்துக்கும் பெயருக்கும் ஒரு முடிவு உண்டு. உண்மையான இறை அனுபவத்துக்கோ முடிவே கிடையாது. முடிவில்லாத ஒன்றை முடிவுடைய பெயர்களாலும் உருவங்களாலும் ஒருபோதும் விளக்கிவிட முடியாது, வரையறை செய்ய முடியாது, வர்ணிக்கவும் முடியாது. ஆனால் அனுபவித்து மகிழ முடியும். தொடரும். ஓம்.